அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நீங்க தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, என்னடா கையில 2 பாட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து எப்பொழுதும் ஆன்மீகத்தை தானே பேசுவீங்க, அது ரிலேட்டடான வீடியோஸ் தானே போடுவீங்க, இப்போ என்ன புதுசாக வந்து நீங்க இந்த ஹனி பற்றிலாம் பேசுறீங்க அப்படின்னு முதல்ல ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ளார ஓடிட்டு இருக்கும். அது எனக்கு தெரியும். அதற்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன். இது வந்து ரொம்ப தரமான ஆர்கானிக்கான ப்ராடக்ட்டு. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சதுனால தான் நான் வந்து இதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சுத்தமான பொருள் நம்ம கைக்கு வருவதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துலேயும் கலப்படம், இந்த பொருளில் கூடமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வாயை திறந்து பார்க்குற மாதிரி நிறைய பொருட்களில் கலப்படமாக தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த ஹனி, அதாவது தேன். இது வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் நம்ம உட்கொள்வதற்கு தேனை தான் வந்து பேஸாக வந்து எடுப்பாங்க. அதில் குழச்சி தான் நம்ம சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர அவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவர், எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு தினம்தோறும் இந்த தேன் சாப்பிடுவது அப்படிங்கிறது நல்லது. நான் வந்து உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். இப்போ நீங்கள் மார்க்கெட்டில், எந்த சூப்பர் மார்க்கெட்டில் போனாலும் ரொம்ப நீங்கள் பார்க்கக்கூடிய பெரிய பெரிய பிராண்டு எல்லாமே வந்து ஒரிஜினலான பியூரான ராவான ஹனி கிடையவே கிடையாதுங்க. அது வந்து அடல்டரேட்டட். அடல்டரேட்டட் மீன்ஸ் இப்போ ஹனியில் வந்து எப்படி கலப்படம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளைப்பாகை காய்ச்சி வச்சுருந்தாலும் சர்க்கரைப்பாகை காய்ச்சி வச்சுருந்தாலும் அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா நீங்கள் சுத்தமாக உங்களால் ஒரிஜினல் ஹனிக்கும் இதை மாதிரி கலப்பட ஹனிக்கும் உங்களால் வித்தியாசத்தையே கண்டுபிடிக்க முடியாது. எப்படி வந்து நம்ம ஒரிஜினல் தேனை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பாட்டிலை திறந்து பார்த்ததும் அந்த வாசம் வருது பார்த்தீங்களா, அது வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சொட்டு நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஹனிக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஒரிஜினலான பியோர் ஹனிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த ஹனி அப்படிங்கிறது, இந்த ஹனியும் அதுக்கப்புறம் தேங்காய் தேன் மற்றும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஏற்கனவே டைஜஸ்டட் ஃபார்மில் இருக்கும். நம்ம நாக்கில் வச்சதுமே அது டைரக்டாக வந்து பிளட் ஸ்ட்ரீமுக்கு ரத்தத்தோட வந்து கலக்கக்கூடியது இது. ஸோ நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு நோயிலிருந்து நான் சஃபர் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தேனை தினம்தோறும் ஒரு ஸ்பூன் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அவங்க தான் சாப்பிடணும்னு கிடையாது, எல்லாருமே காலையில் வெறும் வயிற்றுல இந்த தேனை ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இன் the sense நீங்கள் மெட்டல் ஸ்பூனே யூஸ் பண்ணக்கூடாது தேனில். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கையில் எடுத்துட்டு, அதாவது அந்த வேறு ஸ்பூன் போட்டு கையில், உட்டன் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கையில் போட்டுட்டு ஜஸ்ட் அதை உள்ளங்கையிலேருந்து நம்ம நக்கி சாப்பிட்டாதான் அதோட முழு பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேனில் வந்து இவங்க எப்படி எடுக்கிறாங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தேனை எனக்கு கொடுத்தவர் வந்து மிஸ்டர் கார்த்திக். இவர் வந்து நங்கநல்லூரில் இருக்கார். அவங்க வீட்டிலே தான் இவர் வந்து இதை வச்சு ரெடி பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப வெரி பேஷனேட் அபவுட் his இந்த என்ன சொல்கிறது, இந்த தேன் எடுக்கிறதுல. ஸோ அவர் வந்து அவங்க வீட்டிலே எல்லாத்தையுமே அவர் பண்ணுறாரு. நான் வந்து நேரில் போய் பார்த்து தான் நான் வந்து நம்புவேன் அப்படின்னா கூட நீங்கள் அவரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் நீங்கள் நேர்லேயும் பார்க்கலாம். அவர் எப்படி அந்த தேனை எடுக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் வந்து உங்களுக்கு வீடியோஸ் அனுப்புவார். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அவர்கிட்ட வாங்கின நிறைய பேர் இந்த தேனை கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய நர்வ் ப்ராப்ளம் சரியாக இருக்குது. பெராலிசிஸ் வந்தவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் வந்து உடல் நலம் நல்லா இருக்குது. பேச்சு டிலே ஆகிற குழந்தைகளுக்கு இந்த தேனோட வசம்பை சேர்த்து நம்ம காலையில் அவங்க நாக்கில் வைக்கும் பொழுது பேச்சு வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்குது. ஃபுல்லாக பேச்சு வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. It will stimulate அந்த ஸ்பீச். ஸோ இந்த தேன் வந்து பல வகையில் நமக்கு உதவி செய்யுதுன்னு தாங்க சொல்லணும். இந்த தேனை வந்து நம்ம எப்படி வந்து கன்சியூம் பண்ணுறது, நிறைய பேர் நிறைய மித்து, நீங்கள் டே டைமில் சுட தண்ணியில் கலந்து குடிங்க, பாலில் கலந்து குடிங்க அப்படின்னு சொல்கிறத விட வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இவருக்கு வந்து இந்தியா த்ரூ அவுட் இந்தியா எல்லா ட்ரைப்ஸ் கூடயும் கான்டாக்ட் இருக்குது. ஸோ அவங்க ஒரு மரத்தில் தேனை அந்த இதை பார்க்குறாங்கன்னா உடனே இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. இவங்க டீமாக போயிட்டு அந்த தேனை வந்து எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து சூரிய வெளிச்சத்துக்கு கீழே காய வச்சு எந்தவித கலப்படமும் சேர்க்காம நம்மளுக்கு அதை ஃப்ரெஷ்ஷாக தராங்க. தேனுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. நீங்கள் எத்தனை மாதமும் வருஷமும் நீங்கள் வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. அது வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டு. இவங்கக்கிட்ட துளசி, அதாவது அந்த துளசி பூவிலேருந்து எடுத்த தேனை, அதுக்கப்புறம் மூக்குத்தி பூன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து எடுத்த தேன், அதுக்கப்புறம் முருங்கை பூலேருந்து எடுத்த தேன் அப்படின்ட்டு நிறைய வகையான தேன், அந்த ஜாமுன் தேன், நாவல் இருக்குது இல்லையா, நாவல் பழம், அதுலேருந்து எடுத்த தேன், அது வந்து ரொம்ப பிட்டர் ஹனி அப்படின்னு அதை வந்து அழைக்கிறாங்கங்க. ஸோ இவங்கக்கிட்ட எல்லா வகையான ஹனியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹைவோட அந்த தேன் அடையோட எனக்கு தேன் வேணும் அப்படின்னாலும் த்ரூ அவுட் சென்னை வந்து அவங்க தருவாங்க. பட் வித்தின் 5 டேஸ் நீங்கள் அந்த ஹைவ்லேருந்து தேனை எடுத்துடணும். அப்படி அதிகமாக ஆச்சுன்னா அந்த தேன் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அதை மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அப்போ தான் நான் ஒரிஜினலாக இருக்குதுன்னு நான் நம்புவேன் அப்படின்னாலும் அதுக்கும் அவங்க வந்து வழி செய்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வெப்சைட் இருக்குது, நீங்கள் அதுலேயும் ஆர்டர் பண்ணலாம். நான் நம்பர் தரேன், நீங்கள் அதுலேயும் காண்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசிக்கலாம். சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3-4 டேஸில் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. மோர் தென் 1 kg நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்குது. இல்லைன்னா அவங்க டன்சோலையும் அவங்க உங்களுக்கு வந்து போட்டு விடுவாங்க. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, அந்த தேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சாம்பிளுக்கு சில தேன் வந்து நான் இங்கே வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து மலை தேன் இருக்குது, கொம்பு தேன் இருக்குது, அதை மாதிரி அடுக்கு தேன் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ ஒவ்வொரு பூவிலேருந்தும் வந்து அந்த தேன் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த பூவோட ஃப்ராக்ரன்ஸ் தான் அங்கே வந்து டாமினண்ட்டாக இருக்கும். அதை மாதிரி வரதை வந்து துளசி தேன் அப்படின்றாங்க. அதை மாதிரி மூக்குத்தி பூ தேன், முருங்கை பூ தேன் அப்படின்ட்டு நிறைய வகையான தேன் வந்து இவங்க கிட்ட இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் ஒரு தடவை நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த தேனுமே வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பியோரான டைரக்ட் ஃப்ரம் the forest அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரியான தேன் உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க வெப்சைட்டு எல்லாமே நான் தரேன். ஸோ நீங்கள் அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா உடனே அவரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் எப்பொழுதும் ஃப்ரீயாக உங்களுக்கு வேண்டிய டவுட்ஸ் எல்லாம் அவர் கிளியர் பண்ணி தருவார். So thank you for வாட்சிங் this video. நன்றி.